அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திலே உங்களை அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்தி இன்றைக்கு இந்த செய்திக்குள்ளாக வரவேற்கிறேன். கடந்த நாட்கள் முழுவதும் கர்த்தர் உங்களை கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து கிருபையாய் ஆண்டவர் உங்களை வழி நடத்தி கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு முக்கியமாக தாவீது அவருடைய வாழ்க்கையிலே அவர் எப்படியாக உயர்த்தப்பட்டார், எப்படியாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார் என்று வேத வசனத்திலிருந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஆர்வத்தோடு கூட வேத புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் கவனித்தால் அது மிக மிக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த செய்தியாக இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வசனத்தை என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 23வது அதிகாரம் வசனம் 5 என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று தாவீது சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதம் 23வது அதிகாரத்தை இஸ்ரேல் தேசத்தில் எடுத்துக்கொண்டா எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த சங்கீதங்களை சொல்லி ஆசீர்வதிப்பாங்க. ஒவ்வொருவரும் இந்த சங்கீதங்களை தனக்கு உரிமையாக மாற்றி வேதத்தில் இருக்க எல்லா புத்தகத்தில் 150 சங்கீதங்கள் இருக்கிறது. அதிலே முத்தாப்பாய் விசேஷமாக ஒரு சில சங்கீதங்களை நம்ம சொல்லலாம். சங்கீதம் 23வது அதிகாரம், சங்கீதம் 91வது அதிகாரம், சங்கீதம் 121வது அதிகாரம். இப்படி நம்ம விசேஷித்தமான என சில ஆசீர்வாதங்களை சொல்லக்கூடிய சங்கீதங்களை சொல்லலாம். ஆனால் இங்கே இந்த சங்கீதம் 23 மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக, இதை தாவீது மட்டுமல்ல, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இதை உரிமையாக்கி கொண்டு இந்த வசனங்களை உரிமையாக்கி கொண்டு தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று இந்த பூமியிலே ஒரு வெற்றி வாழ்க்கை நம்ம ஒவ்வொருத்தராலும் வாழ முடியும் என்று நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த சங்கீதத்தை இயற்றிய பொழுது அவர் ஒரு சிறுவனாக, ஒரு ஆடு மேய்க்க, ஒரு 13-14 வயது சிறுவனாக ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் சொல்கிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தன்னை ஒரு ஆடாக தாவீது நினைத்து கொண்டு கர்த்தரை ஒரு மேய்ப்பராக, குட் ஷெப்பர்டாக, நல்ல மேய்ப்பராக அவரை நினைத்து தன்னை ஒரு ஆடாக நினைத்து கொண்டு இந்த சங்கீதத்தை அவர் இயற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால்தான் சொல்கிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி வறுமையிலே ஏழ்மையாய் நின்ற ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு வாலிபன் பாடுகிறான், தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவார், என்னுடைய எதிர்காலத்தை என் ஆண்டவர் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். யாருக்கு முன்பாக? சத்துருக்கள் முன்பாக அவர் என்ன செய்கிறாரு? அவர் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி அவர் என்ன செய்கிறார்? அவனுடைய பாத்திரம், அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, சரீர சுகத்திலும் நிரம்பி வழியக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை. அதனால தாவீது 120 வருடங்கள் தீர்க்காயுசுள்ளவனாய் வாழ்ந்து கனமும் மகிமையும் ஐஸ்வர்யம் செல்வ சம்பன்னனாய் அவர் மரித்தான் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தது காரணம் தாவீது கர்த்தரை தன் மேய்ப்பராய் கொண்டதினாலே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் விசேஷமாய் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நான் அறைகூவல் விடுக்கிறேன். நீங்கள் கர்த்தரை இயேசுவை உங்கள் சொந்த மேய்ப்பராய், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்கின்ற பொழுது, உங்கள் இரட்சகராய் உங்கள் தேவனாய் இருக்கிறார் என்று நீங்க அவரை மேய்ப்பராய் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக உங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். உங்களுடைய பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியக்கூடியதாக இயேசு மாற்றக்கூடியவராக இருக்கிறார். அதற்கு நீங்கள் என்னோடு கூட இந்த ரட்சிப்பின் செய்ய ஜெபத்தை, இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கின்ற பொழுது நீங்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எந்த தடையும் இல்லாதபடி இந்த தாவீதின் குடும்பத்துக்குள்ள நீங்க வந்துடுறீங்க. தாவீதின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வந்துடுறீங்க. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்குள்ள வந்துடுறீங்க. இயேசு கிறிஸ்துவின் அந்த குடும்பத்துக்குள்ளாக புதிய சிருஷ்டியாய் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் பழையவனை எல்லாம் ஒழிந்து போயின புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான் என்று சொல்லி புதிய வாழ்க்கை, கண்ணீர் இல்லாத வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, தரித்திரம் இல்லாத வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்கள் எதிர்கால வாழ்க்கையை கர்த்தர் மற்றவர்களுக்கு முன்பாக உங்களை ஏளனம் பண்ணவர்கள், உங்களை கஷ்டப்படுத்தவர்கள், துன்பப்படுத்தவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, நீங்கள் குறைவற்ற ஒரு நிறைவான உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நீங்க வாழ முடியும். ஹல்லேலூயா. அதனால்தான் இந்த வேளையில் கூட செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, என்னோடு கூட நீங்கள் இணைந்து உங்க உச்சந்தலையில கையை வைத்து ஏன்னா என்னோடு கூட நான் சொல்லக்கூடிய வார்த்தையை, இந்த ஜெபத்தை நீங்க ஏறெடுங்க. அதாவது என்ன, நீங்க விசுவாசத்தோடு கூட கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் பாத்திரத்தில் ஆசீர்வாதங்கள் குறைவில்லாமல் நிரம்பி வழிகிறது என்று விசுவாசத்தோடு என்னோடு சொல்கின்ற பொழுது உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி உங்களை ஆண்டவர் நிரம்பி வழிய செய்யும்படியாக செய்வார். ஹல்லேலூயா. ஏன் உங்களை கர்த்தர் நிரம்பி வழியும்படியாக செய்கிறார்? கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்கள் ஆடுகளாய் இருக்கிறீங்க. மேய்ப்பன் ஆடுகளை நல்ல புல்லுள்ள இடங்களிலே என்ன செய்றான்?
அமர மேய்க்கிறான், தண்ணீர் அண்டைகளிலே அமரச் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஹல்லேலூயா. அதனால் தான் உங்கள் பாத்திரம் நிரம்பி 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 வழியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்புங்கள், விசுவாசியுங்கள், ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்று இயேசுவுக்கு இந்த பூமியிலே சாட்சியுள்ள வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னோடு கூட கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஆமென். இங்கே பார்க்கிறோம் இந்த வேத வசனத்திலே தாவீதின் வாழ்க்கையிலே, தாவீது ராஜாவின் வாழ்க்கையிலே, தாவீது ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே இரண்டு முக்கியமான மகத்துவமான காரியம் நடைபெற்றது. இரண்டு மகத்துவமான ஒரு காரியம் நடைபெற்றது. இரண்டு மகிமையான காரியங்கள் நடைபெற்றன. ஒன்று, அவன் கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டது அவனுடைய வாழ்க்கையில பெரிய பாக்கியம். கர்த்தரை மட்டும் மேய்ப்பராய் கொள்ளாதபடி, பாருங்க, சவுல் ராஜா இருந்தான். சவுல் ராஜா தாவீதை போல் இல்லாதபடி கர்த்தருக்கு பிரியமில்லாததினாலே கர்த்தர் அவனை இஸ்ரவேலின் முதல் ராஜாவிலிருந்து அவனை தள்ளி கர்த்தர் இரண்டாவதாக சாமுவேல் இடத்தில் சொல்லி தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ண சொன்னார். காரணம், தாவீது முழுவதுமாய் தன்னை கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டிருந்தான். ஆனால் சவுலோ அப்படி இல்லை. அவன் கஷ்டங்கள், எதிர்காலம் எப்படி இருக்கிறதோ என்று என தெரிந்து கொள்வதற்காக அஞ்ஞானிகளை, ஜோசியக்காரர்களை, குறி சொல்லுகிறவர்களை தேடி சென்றான் சவுல். அதனால் தான் அவன் முடிவு என பயங்கரமாக இருந்தது. அவனுடைய வம்சங்களும் சரி, முடிவும் நன்றாக இல்லை, கர்த்தருக்கு பிரியமாக இல்லை. அவனுடைய மரணம் கொடிய மரணமாக சவுல் ராஜாவின் மரணம் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஒன்று, கர்த்தரை தன் மேய்ப்பராய் கொண்டிருந்தான் தாவீது. ஹல்லேலூயா. நீங்களும் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மை அடைய வேண்டும் என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவற்ற ஒரு நிறைவான செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்றால் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தரை மேய்ப்பராய் நீங்க கொள்ளுங்க. தேவன் உங்களை கைவிட மாட்டார். அதனாலே தாவீது வாழ்க்கையினுடைய வெற்றியின் ரகசியம் என்ன? ஒன்று, கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டிருந்தார். மேய்ப்பர் என்றால் என் இரட்சகர், என் தேவன், நம்பியிருக்கிறவர், என் கோட்டை, என் அரணானவர் என்று அவரை முற்றிலுமாய் சார்ந்து கொள்வது. அவர்தான் உங்கள் தெய்வம். உலகத்தில் எல்லா கண்ட தெய்வங்களும் உங்களுடைய தெய்வம் அல்ல. இயேசு ஒருவரே உங்களுடைய தெய்வம். இயேசு ராஜாவே உங்களுடைய ராஜாதி ராஜா. இயேசு ராஜா தான் உங்களுடைய மகிமையான தேவன். அவரை மேய்ப்பராய் நீங்க கொண்டிருக்கின்ற பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்வார். தாவீது ராஜாவின் வாழ்க்கையிலே மகிமையான காரியம் முதலாவது தேவனை அவர் மேய்ப்பராய் என ஆண்டவரை கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டதுதான். ஹல்லேலூயா. இரண்டாவதாக அவருடைய சகோதரர்கள் நடுவிலே ஆண்டவர் அவர் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. பாருங்க, ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான். ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறவனே தகப்பன், சொந்த தகப்பன் ஏசாவே மறந்து விட்டான். சாமுவேல் கர்த்தர் அவன் வீட்டுக்கு அனுப்பி பிள்ளையை ஒருத்தனை ஏன்னா நீ அபிஷேகம் பண்ணி ராஜாவாக இஸ்ரவேலுக்கு என்று அனுப்பியிட பொழுது வீட்டுக்கு வருகிறான் சாமுவேல் தீர்க்கதரிசி. ஏசாயின் வீட்டுக்கு வந்த பொழுது அங்கே பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு ஏசாய்க்கு 8 குழந்தைகள், 7 பேர் வீட்டில் இருக்காங்க. ஒருவன் கடைக்குட்டி தாவீது, ஆனா வயல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அவன் பாருங்க 7 பேரை அழைத்து இதுதான் ஆண்டவர் அபிஷேகம் பண்ண சொன்னார் என்று பார்த்த பொழுது, இல்ல இன்னொரு மகன் இருக்கிறான், அவன் அழைத்து கொண்டு வா என்று சாமுவேல் ஏசாயினிடத்தில் சொல்லி அவர் காட்டிலிருந்து ஆடு மேய்த்து கொண்டிருந்து அழைத்து கொண்டு வந்து அவரை எண்ணெயால் அபிஷேக தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணுகிறார். சாமுவேல் கர்த்தருடைய வார்த்தையின்படியாக தாவீதை சிறுவனாயிருந்தவனை, எளியவனை, குப்பையிலிருந்தும் என பார்த்தீங்கன்னாக்க அவனை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏழ்மையற்றவனை, தகுதியற்றவனை, அவன் என்ன வந்து சாணி கிடங்கிலிருந்து கர்த்தர் உயர்த்தக்கூடியவன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் தாவீதை என்ன வந்து பார்த்தீங்கன்னாக்க எண்ணெயால் தீர்க்கதரிசி சாமுவேலினுடைய கரத்தினாலே தைலை கொம்பினாலே அபிஷேகம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் வசனம் 1 கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுல் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சவுல் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இல்லாததினாலே இஸ்ரவேலின் ராஜாவா இல்லாதபடி கர்த்தர் சவுலை தள்ளினார். காரணம், சவுல் கர்த்தரை மேய்ப்பராய் கொள்ளாததினாலே. ஹல்லேலூயா. அதனாலே சாமுவேலுக்கு சொல்கிறார், நீ தைல கொம்பை நிரப்பிக் கொண்டு சென்று ஈசாயினிடத்துக்கு அனுப்பேன், அவன் குமாரரில் ஒருவனை இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவாக நீ தலையிலே எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று. ஹல்லேலூயா. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் வசனம் 13 அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். பாருங்க, மூத்தவர்கள் 7 பேர் இருக்காங்க. ஆனால் 8வதாகிய தாவீதை சகோதரர்கள் மத்தியிலே வந்து சாமுவேல் தீர்க்கதரிசி அவனை அபிஷேகம் பண்ணினான் என்றால் பாருங்க, கர்த்தர் எவ்வளவாக ஒருவனை ஹல்லேலூயா ஆண்டவர் உயர்த்துகிறார். சிறியவனை குப்பை என வந்து குப்பையிலிருந்து எளியவனை அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா தூசிகளின் மத்தியிலே இருந்து கர்த்தர் உயர்த்தக்கூடியவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாவீதுக்கு தேவன் கொடுத்ததுக்கு காரணம் என்ன? அவர் கர்த்தரை தன் இரட்சகராய் கொண்டதினாலே, தன்னுடைய மேன்மையானவராய், இரட்சகராய், மேய்ப்பராய், வழிகாட்டியாய் கர்த்தரை கொண்டதினாலே தாவீதை சகோதரர்கள் மத்தியிலே தேவன் சாமுவேல் அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. இதுதாங்க வெற்றி வாழ்வின் ரகசியம். தேவனை எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாக கர்த்தரை நினைத்து கொண்டு, ஆண்டவரை நினைத்து கொண்டு அந்த பிரசன்னத்துக்குள்ளாக நீங்க இருக்க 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 அவரை துதிக்க துதிக்க நீங்க உங்களுக்கு உயர்வு வரும். ஹல்லேலூயா. இதைத்தான் அருமையாய் தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் சொல்லுவாங்க, கர்த்தரை நான் லேசா துதிக்க ஆரம்பிச்சேன், அவர் என்னை எங்கேயோ கொண்டு உயர்த்தி கொண்டு போய் விட்டார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க துதி எடுக்கின்ற பொழுது, தேவனை துதிக்கின்ற பொழுது, தேவனை ஆராதிக்கின்ற பொழுது, அந்த ஆராதனையின் தேவன் உங்களை சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தக்கூடியவராய் இருக்கிறார். உங்களை அக்கினி ஜுவாலை போட்டாலும் அக்கினி உங்களை பற்றாதபடி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை கர்த்தர் அக்கினி ஜுவாலையிலிருந்து பாதுகாத்து நான்காம் நபராக அங்க பரிசுத்த ஆவியானவர் அவரோடு உலாவினாரே, அந்த ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். காரணம், உங்கள் இரட்சகர், உங்கள் மேய்ப்பர், உங்களுடைய வழிகாட்டி இயேசுவாய் இருப்பதினாலே. ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்கிறாரே, என் பாத்திரம் நிரம்பி வழிவதற்கு காரணம் என்ன? இயேசு கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் தாவீதுக்கு உள்ளாக அட உள்ளத்தில் ஏதோ ஒரு பாத்திரம் இருந்திருக்கிறது. அந்த பாத்திரம் எம்டியாக இருந்திருக்கிறது. அந்த எம்டியான பாத்திரத்தை அவர் என்ன செய்தார்? எப்படி நிரப்பினாராம்? கர்த்தரை துதிக்க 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 அந்த இருதயமாய பாத்திரம் நிரம்ப ஆரம்பித்து ஆண்டவர் இன்னும் அதிகமாக அவர் துதிக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. துதிக்க துதிக்க உயர்வு வந்தது. காட்டில் இருந்தவனை வீட்டிற்கு அழைத்து இஸ்ரவேலுடைய ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஹல்லேலூயா. அந்த அபிஷேகத்தினாலே அவனுடைய உள்ளம் பொங்கி வழிய ஆரம்பித்தது. ஹல்லேலூயா. அதனால் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை முழுவதுமாக நிரம்பின பாத்திரமாக நீங்க மாற வேண்டும் என்றால் முழுவதுமாய் கர்த்தரை நீங்க தெய்வமாய் கொள்ள வேண்டும். ஆற்றில ஒரு காலு, சேற்றில ஒரு காரில். இயேசுதான் என் தெய்வம், கர்த்தர் தான் என்னுடைய தெய்வம். ஹல்லேலூயா. பாருங்க, உங்க வாழ்க்கையிலே உங்களுடைய பாத்திரம் நிரம்ப வேண்டும் என்றால் உங்களுடைய பொருளாதார செழிப்பு, சரீர ஆரோக்கியம், உங்க குடும்பங்களில் சமாதானம் பெருக வேண்டும் என்றால் இந்த பாத்திரம், உங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த பாத்திரம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? தேவனுக்கு துதிக்கக்கூடிய பாத்திரமா இருக்க வேண்டும். அத்தனை தேவனுக்கு பிரியமான பாத்திரமாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம வீட்டுல வந்து அதிகாலையில பால்காரன் வந்து வர்றான். அவன் வந்து சைக்கிள் பெல் அடிக்கிறான். நம்ம வீட்டில இருந்து பாலை வாங்க போறோம். அப்படியே வீட்டில இருந்து பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நம்ம ஓடுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாத்திரம் சுத்தமான பாத்திரமாக இருக்கணும். பழைய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போய் வாங்கினோம்னா, ஏன்னா அது என்ன, அந்த பால் போட்டுன்னு பால் அது கெட்டு போய்விடும். அதனால இல்லைன்னாக்க பாருங்க, ஒரு பாத்திரம் வைக்கிறீங்க, ஒரு அழுக்கான பாத்திரம், அதை வந்து ஒரு பைப்பை திறந்து விடுறீங்க. அந்த அழுக்கான பாத்திரத்தை அந்த பைப்புக்கு அடியில் வைக்கும்போது தண்ணீர் போகும்போது அதுக்கு உள்ளா இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளும் வெளியே வர ஆரம்பித்து சில நேரத்தில் அழுக்கு இல்லாதபடி நல்ல தண்ணீரை நீங்க பார்க்க முடியும். அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே தேவன் உங்க பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்ய வேண்டும் என்றால் கர்த்தர் தான் உங்க உள்ளத்தில் இருக்கணும். தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்போ அவர் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி, ஏன்னா வேத வசனத்தில் யோவான் 6வது அதிகாரம் வசனம் 33 பார்க்கிறோமே, முதலாவது தேவனை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க. தேடுகின்ற பொழுது உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். ஹல்லேலூயா. அப்ப உங்கள் முதல்ல உங்க உள்ளமாகிய பாத்திரம், ஹல்லேலூயா, உங்க தனிப்பட்ட உள்ளமாகிய பாத்திரம் தேவனுக்கு முன்பாக திறந்து வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்த உடனே வெற்றிக்குரிய காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதிகாலை எழுந்து அப்படியே கரங்களை உயர்த்தி அப்படியே கர்த்தரை துதிக்க ஆரம்பித்துருங்க. ஆண்டவரே, இன்றைக்கு என்னோட உள்ளமாகிய பாத்திரத்தை நீங்க நிரப்புங்க, கிருபையால் நிரப்புங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்க ஆரம்பிக்கிறேன், என் உதடுகளினாலே உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை முகமுகமாய் நீங்க தேவனை நோக்கி ஆராதி துதிக்கின்ற பொழுது அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு வெற்றி நாளாய் மாறும். ஏனென்றால் அதிகாலையிலே வெற்றி வேந்தனாகிய தேவனை நீங்க தரிசித்து விட்டீங்க. கர்த்தர் அன்றைக்கு நடக்கக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் வெளிப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழி செய்யும்படியாய் உங்கள் பாத்திரத்திலே பூரண ஆசீர்வாதங்கள், அபிஷேகங்கள், கர்த்தருடைய காருண்யங்கள் நிரம்பி வழியும்படியாய் தேவன் செய்வார். ஹல்லேலூயா. அதனாலே நீங்க மட்டுமில்ல, முழு குடும்பமாய் கர்த்தரை காலையில் எழுந்து துதிக்க ஆரம்பிங்க. எங்கள் குடும்பத்துல பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 40-50 வருடங்களுக்கு மேலாக கர்த்தரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அதிகாலை எழுந்து துதிக்க ஆரம்பிப்போம். கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது கர்த்தர் அருமையாய் எங்களுடைய குடும்பத்துடைய பாத்திரத்தை நிரம்பி வழியும்படியாய் செய்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. இதுதாங்க ரகசியம். ஹல்லேலூயா. அதனாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்றால் அபிஷேகம் உங்க வாழ்க்கையை உயர்த்தும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் தேவனுடைய அந்த அபிஷேகத்தினால் என்னை நிரப்புங்க ஆண்டவரே என்று சொல்லி ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் அந்நிய பாஷையில பேசி உங்களுக்குள் ஊற்றப்பட்ட அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்புங்க. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, தாவீது ஒரு எளிமையான மேய்ப்பனாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. பாருங்க, அவங்க தாவீதுடைய குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். குடும்பத்துல ஒரு வேளை சாப்பாடு வேணும்னு சொன்னா 10 தட்டு போடணும், 10 டாப்ல பிளேட் வைக்கணும். புரியுங்களா? தரையில உட்காந்து அந்த காலங்கள்ல பார்த்தா ஆடு மேய்க்கிறவங்களுக்கு எல்லாம் டேபிளா இருக்கும் இல்ல வீட்டுல. ஆனா தாவீதினுடைய அம்மா சாப்பாடு போட வேண்டும் என்றால் அந்த குடும்பத்துல 8 பிள்ளைகள், கணவன் மனைவி மொத்தம் 10 பிளேட் போடணும். 10 பேருக்கு சாப்பாடு ஒரு வேளைக்கு போட வேண்டும். ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. அவர் அப்படிப்பட்ட எளிமையான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்த தாவீது தேவனை தெய்வமாக கொண்டதினாலே, மேய்ப்பராய் கொண்டதினாலே கர்த்தர் தாவீதை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளவனாக மாற்றினார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். கடன் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கலாம். வறுமையிலே குடும்பத்திலே பிள்ளைகளை கரையேற்ற வேண்டும். திருமணம் ஆகி திருமண வயதுக்கு வந்து பல வருடங்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. சரியான அவர்களுக்கு என ஏற்ற துணை கிடைக்காமல் இருக்கிறது என்று பிள்ளைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம். இரவு நேரத்தில் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். இல்ல உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் நீங்க நெருங்கி இருப்பதனாலே நீங்கள் உங்களுக்குள்ள பணத்தினை உங்களுடைய சரீரத்தில் வியாதிகளுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கலாம். எப்படி வீடை கட்டுவது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எப்படி முன்னேற்றி கொண்டு வருவது என்று சொல்லி நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். கடனில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய பண்டக சாலையை நிரம்பி வழியும் பாத்திரமாக மாற்ற விரும்புகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது, ஆண்டவரே, என்னுடைய இந்த குறைவான நிலைமை அல்ல, ஏன்னா இந்த நிலைமையிலிருந்து என் பாத்திரத்தை நிரம்பி செய்ய நீ வைக்கப் போகிறேன். அதற்கு நான் உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நான் மேய்ப்பராய் கொண்டிருக்கிறேன் என்று நீங்க தேவனை தெய்வமாய் கொள்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றக்கூடியவராய் இருக்கிறார். அதனால் தான் உபாகமம் 1வது அதிகாரம் வசனம் 11 நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாக தேவன் ஆசீர்வதிப்பார் என்று சொல்கிறார். பாத்தீங்கன்னாக்கா மோசே, அதாவது நீங்க இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் கிராமத்தில் ஒரு வில்லேஜ் பாயாக வாழ்ந்து கொண்டிருந்தேங்க. ஏன்னா கிராமத்தில் அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த கர்த்தர் வாழ்ந்து கொண்டிருந்த என்னை கர்த்தர் இந்திய தேசத்திலே அரசாங்கத்திலே பொதுப்பணித்துறையில் இன்ஜினியராக மாற்றினார். அதை இன்ஜினியரிங் படித்து அதே போல வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற வாஞ்சை வந்த பொழுது கர்த்தர் சிங்கப்பூர் தேசத்துக்கு அழைத்து கொண்டு வந்து இங்கு இன்ஜினியராக உயர்த்தினார். கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று வாஞ்சித்த பொழுது கர்த்தர் இந்த சிங்கப்பூர் அந்நிய தேசத்திலே ஒரு திருச்சபையை ஸ்தாபிக்கவும் அதன் மூலமாய் அநேகருக்கு ஆசீர்வாதங்கள் இருக்கும்படியாக கர்த்தர் எங்களை உயர்த்தி அற்புதமாய் ஆண்டவர் நிரம்பி வழிகிற பாத்திரமாய் நடத்தி கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் தேவன் இன்றைக்கு உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிக்கிறார் என்றால் கடன் வாங்காதபடி கடன் கொடுக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை, நீங்கள் வாளாக மாட்டீங்க, தலையாக உங்களை உயர்த்துவார்கள். ஹல்லேலூயா. அதனால்தான் கர்த்தர் இன்னைக்கு என்ன செய்கிறாரு, உங்களுடைய கடன் பிரச்சனை மாறி உங்களுடைய வாழ்க்கையில பண பிரச்சனை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. அப்படி ஒரு செல்வ சீமான நிரம்பி வழிகிற வாழ்க்கையை தாவீது வாழ்ந்தனால்தான் அவர் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமானவராக கர்த்தர் மாற்றினார். ஏனென்றால் கர்த்தருடைய வைராக்கியம் இதை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும். நீங்கள் விசுவாசிக்கின்ற பொழுது தேவனுடைய வைராக்கியம் இந்த காரியத்தை உங்கள் தலையிலே, உங்கள் உச்சந்தலைமுறை உள்ளங்கால் வரை கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிரம்பி வரும். ஹல்லேலூயா. அதனால் தான் நீங்க அதனால தாவீது சொல்றார் பாருங்க, என்ன சொல்றாருனாக்க, இவ்வளவு கர்த்தர் உயர்த்தினாலே தாவீது வந்து இஸ்ரவேலுடைய பேரரசனா மாறிய பொழுது தாவீது ஆண்டவரிடத்தில் என்ன சொல்கிறாரு? தேவனே என்னுடைய தெய்வம், என்னுடைய செல்வம் எனக்கு வேண்டியதில்லை, நான் உண்மையிலே யார் மேலே முழு பிரியத்தை வைத்திருக்கிறேனோ அந்த மகாத்மா மக்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் என்னுடைய செல்வம் போதுமானதாக இருக்கிறது. நான் பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை, எனக்கு செல்வத்தை நிரம்பி வழிய கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி 1 நாளாகமம் 29 அதிகாரத்துல தேவனுடைய ஆலயத்தை கட்டுகின்றவர் சொல்றாரு, ஆண்டவரே எனக்கு ஏராளமாய் கொடுத்திருக்கீங்க, ஏராளமான செல்வ செழிப்பை கொடுத்திருக்கீங்க என்று சொல்லி ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டுகின்ற பொழுது தாவீது ராஜா சொல்கிறாரு, நான் என்னுடைய ஆண்டவருக்கென்று திரளாய் சம்பாதித்த வெள்ளியையும் பொன்னையும் கேதுரின் மரங்களையும் கொடுக்கிறேன் என்று அள்ளி கொடுத்தார் தாவீது. ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை கர்த்தர் பேரரசனாக, இஸ்ரவேலின் பேரரசனாக உயர்த்திய பொழுது தாவீது சொல்கிறாரே, என்னுடைய செல்வங்களை எல்லாம் நீர் கொடுத்தீர், உமக்கு நான் ஏராளமாய் தேவ ஆலயத்தை கட்டுவதற்கு பொன்னையும் வெள்ளியையும் கேதுரு மரங்களையும் ஏராளமாய் கொடுக்கிறேன் என்று சொல்லி தாவீது சொன்னார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. காரணம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை நிரம்பி வழியும்படியாக செய்து ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் ஆதியாகமம் 32வது அதிகாரம் வசனம் 10, 12 கூட நீங்களா பார்த்தா, யாக்கோபு வெறும் கையாய் என போனாரு. வெறும் கையாய் போனவர் இப்ப கோலும் என வெறும் கையும் கோலுமாக இந்த யோர்தானை கடன் தாண்டி வந்தேன், இப்பொழுது 2 பரிவாரங்களோடு ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி தன் மகன் மாமனாராகிய லாபானிடத்திலிருந்து சொந்த இடத்திற்கு வருகின்ற பொழுது யாக்கோபு சொல்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, எப்படியாக தேவன் நிறைவாக ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் செல்வச்சீமானாய், அவனுடைய ஐஸ்வர்யம் பூமி தாங்க முடியாததாக இருந்தது என்று சொல்லி அது 13வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அவனுடைய குமாரனாகிய ஈசாக்கை கர்த்தர் எவ்வளவாக நிறைவாக ஆசீர்வதித்தார். அவன் விதைத்த பொழுது எல்லா வயல்கள் அந்த ஊர்ல இருந்தவங்கெல்லாம் ஊரை காலி பண்ணி போயிட்டாங்க. ஏன்னா ஊர்ல என்ன நடந்தது? பஞ்சம் ஏற்பட்டது, ஃபெமன் ஏற்பட்டது. விதைத்த பொழுது 100 மடங்கு அறுவடை. ஊர்ல இருக்க எல்லா வயலும் ஈசாக்குடைய வயலாக இருந்தது. விதைத்தான், 100 மடங்கு அறுவடையை பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். அதே போல அவனுடைய குமாரனாகிய யாக்கோபு அவன் 2 வெறும் கையாய் போனான், இப்பொழுது 2 பரிவாரங்களோடு திரும்பி வருகிறான். அதே போல பாருங்க, யோசேப்பு அவன் ஆதியாகமம் 41வது அதிகாரம் 46 பாருங்க, அவனையும் கர்த்தர் ஏராளமாய் அந்நிய தேசத்திலே எகிப்து தேசத்தில் ஒரு பிரதம மந்திரியாக உயர்த்தினார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய ஆண்டவர் உங்களை திரளாய் பெருகச் செய்வார். இயேசுவை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனங்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை என்ன அற்பமாய் சொற்பமாய் அல்ல, ஏராளமாய் தாராளமாய் திரளாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஹல்லேலூயா. அப்ப இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலே உங்களுடைய பாத்திரம் மட்டுமல்ல, நீங்க மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்த சராசரங்களை படைத்தது கர்த்தர். ஹல்லேலூயா. ஏன்னா வானம் அவருடையது, பூமி அவருடையது, ஆகாயத்து பறவைகளும் காட்டு மிருகங்களும் ஆண்டவருடையது, வெள்ளியும் பொன்னும் அவருடையது. எந்த மனுஷனை உயர்த்தவும் எந்த மனுஷனை மேன்மைப்படுத்தவும் கர்த்தரால் முடியும். என நமது ராஜாதி ராஜாவாக இயேசுவால் முடியும். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறதுனாலே கர்த்தர் உங்களை உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி ஜாதிகளுக்கு ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் வைப்பார். ஹல்லேலூயா. அப்ப தேவனை இங்கே தெய்வமாய் கொள்கின்ற பொழுது உங்கள் தலையை எண்ணெயால் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்களுடைய பாத்திரங்களை தேவன் நிரம்பி வழிய செய்யக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அற்பமாய் சொற்பமாய் அல்ல, என்னை திரளாய் ஆசீர்வதியும் என்று நீங்க கேளுங்க. ஹல்லேலூயா. தேவன் ஒரு கஞ்ச பிரபு அல்ல. நம்முடைய ஆண்டவர் என நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் உங்களிலே காரியங்களை செய்யக்கூடியவர் என்று சொல்லி நம்ம வேத வசனத்துல என எபேசியர் 3:20 பார்க்கிறோம். அதனாலே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன் இன்றைக்கு செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் மேலே ஒரு விசேஷ அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றா பாருங்க, லூக்கா 5வது அதிகாரம் 6வது வசனத்துல தங்களுடைய வலை கிழிந்து போகத்தக்க மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு வலைகளை போட்டாங்க. கர்த்தர் என வலை கிழிந்து போகத்தக்க மீன்களை ஆண்டவர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பேதுருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெற்றது. ஹல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னாக்க இன்றைக்கு கிராமங்களிலே பெரிய கிணற்றுல தொட்டி இருக்கும், பம்ப் செட் இருக்கும். அந்த தொட்டியில ஏன்னா பம்ப் செட்டில் வரக்கூடிய தண்ணீர் விழுந்து அந்த தொட்டி நிறைந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலுக்கு செல்லும் போது அந்த தொட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய நிரம்பி வழிந்து தென்னம்பிள்ளை பக்கத்துல பல மரங்கள் செடிகளை வைத்திருப்பாங்க. அதற்கு அந்த தண்ணீர் தொட்டிலிருந்து வழிகிற தண்ணீர் பாய்ந்து செல்லும். இப்ப நேராக வாய்க்காலில் செல்கிறது, வயலுக்கு நெல்லுக்கு கரும்புக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அந்த தொட்டி நிரம்பி வழிகின்ற பொழுது அது பக்கத்தில் இருக்க தென்னம்பிள்ளை, கருவேப்பிள்ளை, வாழை இலைக்கெல்லாம் சென்று அதுவும் தண்ணீரை பெற்று கனிகளை கொடுக்கக்கூடியதாக மாறும். கர்த்தர் இன்றைக்கு உங்களை நிரம்பி வழிகிற பாத்திரமாய் ஆசீர்வதிக்கின்ற பொழுது நீ மட்டுமல்ல, உன் உடன்பிறப்புகள், தங்கை, அக்கா, அண்ணன், தம்பி என மாமன், அதே போல உன்னுடைய பெற்றோர்கள் எல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொண்டு தேவனுக்கு சாட்சியாய் இந்த பூமியிலே நீங்க வாழ முடியும். ஹல்லேலூயா. என்று எத்தனை பேர் இந்த ஆசீர்வாதத்தை விரும்புகிற? கர்த்தர் இன்றைக்கு அப்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். என்னோடு கூட நீங்க இந்த ஜெபத்தை செய்து ஏறெடுத்து நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அருமையாய் எங்கள் நேசிக்கிற இயேசு தெய்வமே, செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் திறப்பிலே நிற்கிறேன். ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் மேல் ஊற்றுங்க. ஆண்டவரே, உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்களிலிருந்து இவர்கள் தலையை உச்சந்தலங்கள் முதல் உள்ளங்கால் வரை புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்கப்பா. இந்த எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகின்ற பொழுது அபிஷேகம் நுகத்தை முறிக்கிறது என்று சொல்லப்பட்டது போல எல்லா வியாதிகளையும் சரீரத்தில் இருக்கிற உச்சந்தல் உள்ளங்கால் இருக்கிற கிட்னி பிரச்சனை, ஆண்டவரே அந்த ஹார்ட்ல அடைப்பு, ஆண்டவர் இருதய பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, குடல் பிரச்சனை, முட்டி பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்றி அற்புத சுகத்தை கொடுங்க. ஆண்டவரே, இந்த அபிஷேகம் இந்த பிள்ளைகளை உயர்த்தட்டும். பொருளாதார செழிப்பை கொடுங்க. குடும்பங்களில் தரித்திரங்கள் நீங்கட்டும். கடன் பிரச்சனை நீங்கட்டும். திருமணங்கள் தடைபட்ட திருமணங்களை வாய்க்க செய்யும். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எல்லா வியாதிகள், விபத்துகள், ஆண்டவரே எல்லா கொடிய நோய்களிலிருந்து இந்த பிள்ளைகளை பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்த்துங்க, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. ஆண்டவரே, இவர்கள் இந்த ஜீவனுள்ள நாட்கள்லாம் வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கர்த்தருடைய செய்தியை கேளுங்கள். பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆமென்.